பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். புண்ணியத்தின் சம்பளம் மரணம். மரணம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. நீ வேத மந்திரங்கள் உச்சரித்தாலும், தமிழில் சொன்னாலும், சமஸ்கிருதத்தில் சொன்னாலும், உருது மொழியில் சொன்னாலும், ஆங்கிலத்தில் சொன்னாலும் எந்த பலனும் இல்லை. மரணம் ஒரு நாள் என்றே ஒரு நாள் வந்தே சேரும். எப்படி ஒரு மனிதனுக்கு பசி முக்கியமோ, தூக்கம் முக்கியமோ, ஓய்வு முக்கியமோ, அதுபோல ஒரு நாள் மரணமும் வந்து சேரும். மரணம் உடலுக்கா அல்லது உயிருக்கா என்றால், உடல் இறந்துவிட்டால் உயிரும் போய்விடும். இதுதான் நியதி. இதை மறுப்போர் யாரும் இல்லை. உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் வரமாட்டார்கள். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். நீங்கள் நன்மை செய்தீர்கள் என்றால் துன்பம் உங்களுக்கு வராது. அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிதல் என்பது நீங்களே வழியக்க சென்று அந்த உதவி செய்தல், காத்திருக்காமல், பிரதிபலன் எதிர்பார்க்காமல். அப்படி யார் ஒருவர் செய்கிறாரோ அந்த காரியங்கள் புண்ணியதாம கருதப்படும். இல்லையென்றாலும் அது பாவமாக கருதப்பட மாட்டாது. இதுதான் உண்மை. எனவே உங்கள் வாழ்க்கை, உங்கள் லட்சியம் உங்கள் கையில் இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொன்னால் புண்ணியத்தின் சம்பளமும் மரணம்தான். மரணத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. நூற்றி ஐம்பது வருடங்கள் கடந்து வாழ்ந்தவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லை. இந்த மரணத்தை யார் எழுதினார்கள் என்றால் அவரவர்களே. உங்கள் மரணத்தை நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதிக நாட்கள் வாழலாம். வேண்டுமென்றால் தற்கொலையும் செய்து கொள்ளலாம். அது உங்கள் விருப்பம். உடல் நலத்தை நீங்கள் பாதுகாத்தால் நீங்கள் அதிக நாட்கள் வாழ முடியும். உணவுதான் அதனுடைய பங்கு அதிகம். எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்பதை அறிந்து அப்படி நீங்கள் சாப்பிட்டு வந்தால் நீங்கள் நலமுடன் உங்களுடைய மரணம் நிகழும். இது காலை செய்தியாக சொல்கிறேன். இது ஒன்றும் ஒரு தவறான செய்தி அல்ல, எல்லோருக்கும் நடப்பதுதான். ஆனால் சரியான புரிதல் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே.